வாப்பா.
அம்மா,
என்னப்பா?
அக்கா இன்னும் தூங்காம என்ன பண்ணிட்டு இருக்கா?
ஆ, தெரியலப்பா, ரொம்ப நேரமா ரூம்ல உட்காந்து என்னமோ பண்ணிட்டு இருக்கா. அவளை தொந்தரவு பண்ண வேண்டாமேன்னு நானும் எதுவும் கேட்டுக்கல.
சரி நீ போமா.
ம்.
அக்கா தூங்காம என்ன பண்ணிட்டு இருக்க?
ம், ஒரு நிமிஷம், உனக்காக தான் ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கேன். நீ போய் உட்காரு, நான் வந்துடுறேன்.
ம்
சரவணா, சாப்பாடு எடுத்து வைக்கட்டுமா?
ம் வேண்டாம்மா, நான் வெளியே சாப்பிட்டேன். நீ போய் படுத்து தூங்கு போ.
சரிப்பா.
சரவணா, இந்த படத்தை கொஞ்சம் பாரு.
ம்
நான் பார்க்கும்போது கௌதம் இப்படிதான் இருந்தாரு. இந்த அடையாளத்தை வச்சு தேடினா நிச்சயமா அவரை உன்னால கண்டுபிடிச்சிட முடியும்.
<laughs> ஆ கண்டுபிடிச்சிடலாம், நிச்சயமா கண்டுபிடிச்சிடலாம்.
அப்புறம் எதுக்கு சிரிச்ச?
இல்லக்கா, கிட்டத்தட்ட ஒரு வருஷமா கௌதம் ஐயா நெஞ்சில பச்சை குத்தி வச்சுக்கிட்டு தேடிக்கிட்டு இருக்கிறவனா, நிமிஷத்துக்கு நிமிஷம் அவன் முகத்தை நினைச்சு நினைச்சு பாத்துக்கிட்டு இருந்தவனா. அப்படிப்பட்ட என்னாலேயே இந்த படத்தை பார்த்து யோசிச்ச பிறகுதான் கௌதம் மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியுது. ஆனா இது எப்படி நீ உறுதியா சொல்ற? இது கௌதம் தானே? அதத்தான் என்னால புரிஞ்சுக்கவே முடியல.
நியாயம்தான் சரவணா. நான் எந்த சூழ்நிலையில கௌதம சந்திச்சேன்னு உனக்கு தெரியாது.
நீதான் இன்னும் கூட அதை சொல்ல மாட்டேங்கிறியே.
அது உனக்கு தெரிய வேண்டாம் தான் நான் சொல்லல.
நான் இப்ப பார்த்த ஆள் கௌதம் தாங்கிறதுக்கு அவரோட கண்ணும் அவரோட பார்வையும் தான் சாட்சி. அதே கண், அந்த பார்வைய அந்த பார்வைய என்னால மறக்கவே முடியாது, முடியாது.
சரிக்கா, இது என்கிட்டயே இருக்கட்டும். நான் ட்ரெஸ் அவுட் பண்றேன். இது நிச்சயமா எனக்கு யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். நீ திடீர்னு எமோஷன் ஆயிட்டேன்னு நினைக்கிறேன். போய் படு, காலையில பேசிக்கலாம்.
ஆ.